ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டாடா நேனோவில் பெட்ரோல் லீக் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடியாக நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு பாபா மோட்டர்ஸில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி டேங்க் பக்கத்தில் இருந்து அப்படியே லீக் ஆகிட்டுருக்கு. இது எந்த காரணத்துக்காக லீக் ஆகுது, இதை சரி பண்ணுறதுக்காக நம்ம ரெட்ஹில்ஸில் இருக்க பாபா மோட்டர்ஸ்க்கு போனோம். அங்கே பாருங்கள், முதலே ஒரு டாடா நேனோவை ரெடி பண்ணி நிறுத்திருக்காங்க. அவங்க வந்து டாட்டா வண்டியோட ஸ்பெஷலிஸ்ட்டு. நம்ம நேனோவை காமிச்ச உடனே டேங்க்லேருந்து மேலே நம்ம பெட்ரோல் போடுறோம் இல்லையா, அதில் வந்து டேங்க்லேருந்து கனெக்ட் ஆகிற நடுவில் ஒரு ரப்பர் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொருள் வந்து வெடிப்பு மாதிரி ஆகிட்டுருக்கு. நம்மளோட சேஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி வெளியே நிறுத்தி நிறுத்தி சேஸ்லாம் அப்படியே துரும்பு பிடிச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த டேங்க் நம்ம பெட்ரோல் போடுற இடத்துக்கும் டேங்க்கும் நடுவில் ஒரு 3 ரப்பர் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ரப்பர் வந்து வெடிப்பு விட்டுருக்கு. அது வந்து அவங்க என்ன பண்ணாங்க, எம்சில்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு ஒட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பொருள் வந்து அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லை, அதை நான் வர வைக்கிறேன், வர வச்ச அப்புறமா நீங்கள் வந்து மாட்டிக்கோங்க, அது ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி வரும், அதை நாங்கள் ஆர்டர் பண்ணுறோம், ஆர்டர் பண்ணிட்டு அது எப்போ வருதோ நீங்கள் வந்து மாட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முதல்ல சரி பண்ணி கொடுத்தாங்க. இதே ஃபால்ட்டு நம்ம ஒரு தடவை வந்தோம், அதுக்கு நடுவில் கனெக்ட் ஆகிற இன்னொரு ரப்பர் போயிருந்தது, அதை டேப் கீப் அடித்து கொடுத்தாங்க. அது இன்னும் நின்றுட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எம்சில் போட்டு ஒட்டி கொடுத்தாங்க. இதுவும் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் 2 மாதம். அதுக்கு முன்னாடியே அவங்க பொருள் வந்துடும். வந்த உடனே நம்ம வந்து மாற்றிட்டு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாபா மோட்டார்ஸில் ரொம்ப சூப்பரான வேலைக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் பாபா மோட்டார்ஸ். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.